எந்த காரியத்தையும் அவன் மேல பாரத்தை போட்டுட்டு நம்ம தொடங்கணும். என்னால முடியும், நான் பண்றேன். முடியவே முடியாது. ஒரு புல்லை கூட நம்மால முளைக்க வைக்க முடியாது, ஒரு கல்லை கூட அப்புறத்துல தள்ள முடியாது. எல்லாம் அவன் செயல். முயற்சி தான் நம்முடையது, முடிவு அவனுடையது. நீ விதைய போடு, விளைச்சலை நீ நான் பார்த்துக்கிறேன். நீ விவசாயத்தை நீ பாரு, விலையை நான் நிர்ணயிக்கிறேன். அதான் பூசணி செடி நடும்போதே இந்த செடியில ஐம்பது காய் காய்க்கும், ஒரு காய் அஞ்சு கிலோ இருக்கும், ஐம்பது ரூபான்னு விற்றா கூட ஐம்பது காய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். கணக்கு போட முடியாது. அதில் எத்தனை காய் காய்க்குமா பட்டு போகுமா தெரியாது. நீ விளைச்சலை அதிகரி, விலையை நான் நிர்ணயிக்கிறேன். இன்னைக்கு விவசாயிய விலையை நிர்ணயிக்கிறான், யாரோ ஒரு வியாபாரி நிர்ணயிக்கிறான். வியாபாரிக்கெல்லாம் மேலான வியாபாரி அவன்தான். பிறப்பை கொடுத்து இறப்பை வாங்குறவன் அவன்தான். அதனால தன்னை கொடுத்து நம்மை வாங்குகிற வியாபாரி அவன். அதனால சொல்றான், ஈசனே காப்பன் அல்லால் தன்னால் தன் பரிஜனத்தா தன்னை காத்தல்.